தாலி, என் செல்லக்குட்டி, அங்க பாரு உன் டாய்ஸ் எல்லாம் இருக்கு. வா, இங்க உட்காந்து சமத்தா உட்காந்து விளையாடணும். அம்மா வெளியே போயிட்டு வந்துடுறேன், சரியா?
ஆ சரி.
ஷாம்,
ஆ சொல்லுங்கம்மா.
ஷாம், தம்பியை கொஞ்சம் பாத்துக்கப்பா. அம்மா கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
அம்மா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் தம்பியை பத்திரமா பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
சரிப்பா, நான் போயிட்டு வரேன்.
தம்பியை பாத்துக்கிறதா? இவன் எப்படி பாத்துக்கிறது? ஆ ஐடியா. ஆ இதுக்குள்ள அவனை மூடி வச்சிடல, இது கரெக்டா இருக்கும். தம்பி வாப்பா, அண்ணா உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன், உள்ள போ. நீ இதுக்குள்ளேதான் இருக்கணும், இதை விட்டு வெளியவே வரக்கூடாது.
என்ன நம்மள உள்ள சாத்திட்டு போயிட்டான்? எனக்கு வர பயமா இருக்குதே.
டேய் அமைதியாரு, வாய மூடு. என்ன இது, தம்பி சத்தத்தையே காணோம். தம்பி தம்பி, ஐயோ தம்பி எங்க போனான்னு தெரியலையே. தம்பி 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 தம்பி, ஐயோ எங்க போனானே தெரியலையே. தம்பி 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 எங்கப்பா போன? தம்பி, ஐயோ தம்பி எங்க போனான்னு தெரியலையே. தம்பி தம்பி தம்பிக்கு குழந்தைகிட்ட எங்காவது வந்திருப்பானா? சாச்சா அதெல்லாம் இருக்காது, நம்ம உள்ளே போய் தேடுவோம். தம்பி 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 எங்கப்பா போன? தம்பி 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 எங்கப்பா போன? தம்பி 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 எங்கடா போன? தம்பி ஒருவேளை இந்த கபோர்டுக்குள்ள எங்கேயா போயிருப்பானோ? தம்பி தம்பி இந்த டிரால இருப்பானோ? தம்பி தம்பி, ஐயோ இங்கேயும் இல்லையே. ஆ தம்பி தம்பி எங்கடா போன? தம்பி தம்பி, என் தம்பியை நான் எங்க போய் தேடுவானோ? அவன் எங்க தேடியும் கிடைக்கலையே. அட கடவுளே, அவன் எங்க போனா? தம்பி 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 தம்பி, ஐயோ தம்பி, இதுக்கப்புறம் நான் உன்னை எங்கெல்லாம் தேடுவேன்? எனக்கு ரொம்ப பயமா இருக்கே. தம்பி எங்கடா இருக்க?
ஷாம், ஷாம்,
என்னம்மா?
தம்பி எங்க ஷா?
தம்பி நல்லா உள்ள படுத்து தூங்கிட்டு இருக்கான், நீங்க பாருங்க.
சரி சரி, அவன் தூங்கட்டும். அவன் தூங்கி எழுந்த உடனே அந்த சாக்லேட் அவனுக்கு கொடுத்துருன்னா.
ஆ சரிம்மா.
நல்ல பையன் ஷா.
அப்பா, ஒரு வழியா அம்மா சமாளிச்சாச்சு. இந்த தலைக்காணியை வச்சு அம்மா வந்து தம்பின்னு நம்ப வச்சுட்டேன். ஆனா நம்ம இப்ப தம்பி எப்படியாவது கண்டுபிடிக்கணுமே, என்ன பண்றது? ஆ ஐடியா. இந்த சாக்லேட்டை வச்சு நம்ம தம்பி எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம். தம்பி சாக்லேட் எங்க இருக்க? தம்பி சாக்லேட் பா, வெளியே வா. தம்பி தம்பி எங்கப்பா இருக்க? அண்ணா உனக்கு சாக்லேட் எடுத்துட்டு வந்திருக்கேன், வெளியே வாப்பா, வெளியே வா. தம்பி ரோட்ல எங்கேயாவது போயிட்டானா? தம்பி தம்பி தம்பி, அண்ணா உனக்கு சாக்லேட் வச்சிருக்கேன்பா, வாப்பா வா. தம்பி தம்பி எங்கப்பா இருக்க? சாக்லேட் பா, வெளியே வாப்பா. தம்பி எங்கடா போன? அண்ணா சாக்லேட் வச்சிருக்கேன்டா, வெளியே வாடா. ஐயோ, இவன் எங்க போனா? இவனை நான் எங்க போய் இப்ப தேடுவேன்? தம்பி தம்பி சாக்லேட்ரா. தம்பி நான் சாக்லேட் வச்சிருக்கேன்டா, எங்கடா இருக்க? சீக்கிரம் வா.
என்ன சாக்லேட்டா? அண்ணா நான் இங்கதான் இருக்கேன், நான் வரேன்.
தம்பி நீ இங்கேயா இருந்த? தம்பி இந்தாப்பா சாக்லேட்டு, என்ன மன்னிச்சிடுப்பா.
High chocolate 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 chocolate.
Shah, நீ ரொம்ப நல்ல பையன், தம்பிய நல்லா பாத்துக்கிட்ட.
ஆமா ஆமா.
என் செல்ல குட்டி, உன்னை அண்ணன் நல்லா பாத்துக்கிட்டானாப்பா?
ஆமாமா, அண்ணன் ரொம்ப நல்லா பத்திரமா பாத்துக்கிட்டான்.
அப்பா தப்பிச்சோம்.